தினமும் ஒரு கோயில் என்ற தலைப்பில் இன்று நாம் காண இருப்பது வள்ளிதேன சமேத சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் குளத்தூர். இந்த கோவில் அமைந்திருக்கும் இடமே அருமையான இடம். சுற்றி பார்த்தால் பூங்காக்கள், பூங்காக்கள் நடுவில் இந்த கோயில் அமைந்திருப்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாக உள்ளது. பூங்காக்கை சுற்றி வந்து இந்த கோயிலும் திருவலம் வருவது மிகவும் மிகவும் ரொம்ப அமைதியான இடத்தில் அமைந்துள்ள இந்த திருக்கோயிலை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த கோயிலில் காசி விஸ்வநாதர் சன்னதி, ஆஞ்சநேயர் சன்னதி, நவகிரகம், சீனிவாச பெருமாள் சன்னதி என்று மிகவும் அமைதியுள்ள இந்த கோயில் பார்க்கும் பொழுது மனசுக்கு நிம்மதியும் வரும் மக்களுக்கு நிம்மதியும் கொடுத்து இந்த கோவில் வருகிறது என்பதை சொல்லிக் கொள்கிறேன். இந்த கோவில் இருக்கும் இடத்தை இப்போது உங்களுக்கு பார்க்கும்பொழுதே உங்களுக்கு வந்து தரிசனம் பண்ண வேண்டும் என்ற ஆசையில் உள்ளது. இந்த கோயில் அமைந்திருக்கும் இடம் பத்தாவது தெரு செந்தில் நகர் என்ற இடத்தில் இந்த திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயில் உள்ளே இப்பொழுதுதான் அபிஷேகங்கள் நடந்து தீபாராதனைக்கு ரெடியாக உள்ளது. கோயில் போல சீனிவாச சன்னதி, முருகர், சண்முகர், விநாயகர் எல்லா சன்னதிகளும் உள்ளது. கோயில் எப்போ திறக்கும்? கோவில் இப்போது திறக்கப்படாத நிலையில் உள்ளே போக முடியாத வெளிச்சுற்று வாட்டங்களை மட்டும், கோபுர தரிசனத்தை மட்டும் உங்களால் காட்ட முடிகிறது. இந்த கோயிலை சுற்றி உள்ள பூங்காக்கள் எத்தனையோ ஆண்மக்கள் நடைப்பதிவும் இதுவும் பண்ணி சாமியும் தரிசனம் பண்ணி வருவது இந்த கோவிலில் உள்ள அழகிய கோவிலாக உள்ளது. இந்த கோவில் நடை திறப்பதற்கு இப்பொழுதுதான் அபிஷேகம் முடிந்து நைவேத்தியம் கொடுத்து இந்த கோயில் அழகிய கோபுரம் இப்பொழுது உங்களுக்கு கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பதாக சித்திரை திருவிழாவில் இன்று ஒன்பதாவது நாளில் உங்களுக்கு இதில் சொல்வதை பார்க்கிறேன். தினமும் ஒரு கோபுர தரிசனம் சித்திரை மாதத்தில் என்ற தொகுப்பில் இன்று நாம் காண்பது செந்தில் நகர் பத்தாவது குறுக்கு தெருவில் உள்ள பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்.
மீண்டும் அடுத்த ஒரு கோவிலை நாம் சந்திக்கும் வரை கோபுர தரிசனத்தை இன்றைக்கு உங்களுக்கு காட்டுகிறது. இந்த கோபுர தரிசனத்துடன் முடித்துக்கொண்டு சித்திரை பத்தாவது திருநாளில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.